வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு புத்தகத்தின் விலை இருபது சதவிகிதம் தள்ளுபடி செய்தாலும் ஒரு வியாபாரிக்கு பத்து சதவீதம் லாபம் கிடைக்கிறது. அப்புத்தகத்தின் குறித்த விலை நானூத்தி நாற்பது எனில் அடக்கு விலை யாது? ஒரு டிஃப்ரெண்டான கேள்வி, ஆனா ரொம்ப ஈஸிங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, லாபம் அப்படின்னா இப்ப அசல் வந்து நூறு சதவீதம்னு வச்சுங்க, பத்து சதவீதம் லாபம், அப்ப நூத்தி பத்து சதவீதம்னு சொல்லலாம். அப்ப லாபம் சரிங்களா, அசலும் லாபத்தையும் சேர்த்து சொல்றேன். அப்ப நூத்தி பத்து சதவீதம்ன்றது நானூத்தி நாற்பது ரூபான்னு நேரா அப்படி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதம் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. தள்ளுபடினா குறைக்கிறது. அப்போ அசல்ல நூறு சதவீதம், அதுல இருபது சதவீதம் குறைச்சிட்டாங்க. அப்ப மீதி எவ்வளவு இருக்கும்? எண்பது சதவீதம். அந்த எண்பதை இப்படி போட்டுங்க சரிங்களா. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்படி கிராஸா பெருக்கிங்க. கிராஸா பெருக்குனா நானூத்தி நாற்பதையும் எண்பதையும் அப்படியே பெருக்குங்க. இந்த நூத்தி இருபது சும்மா சாரி நூத்தி பத்து சும்மா இருக்கு இல்லையா, அந்த நூத்தி பத்து இப்படி வகுத்துருங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஒரு பதினொன்று பதினொன்று நா பதினொன்று நாற்பத்தி நாலு கரெக்டா? நாலு எண்பது எவ்வளோங்க? எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, அந்த ஜீரோ சேர்த்தா முந்நூற்றி இருபது அப்படின்னு கிடைக்கும் கரெக்டா? அப்போ ஆன்சர் முந்நூற்றி இருபது, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதே மாதிரி டிஃப்ரெண்டான சம் எயித்து நியூ புக்கில் ரெண்டு சம்மும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ரெண்டு சம்மும், எயித்து ஓல்டு புக்கில் ஒரு சம்மும், மொத்தம் அஞ்சு சம் இருக்கு. இந்த அஞ்சு சம் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். இந்த மாடல் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். ஒரு கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக சொல்கிறேன். இந்த எயித்து ஓல்டு புக்கில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க, அதுக்கான ஷார்ட்கட்டையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வெறும் அஞ்சு கணக்கு தானே, அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் முதல் கேள்வியை தெளிவாக சொல்கிறேன். ஒரு புக்கு கடைக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு புக்கு வாங்கலாம் அப்படின்னு போயிட்டு அந்த புக்கு எவ்வளோன்னு கேட்குறீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஆஃபரு, இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த புக்கு விற்கிறோம், நாளைக்கே வந்தீங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடுப்பான்னு நீங்களும் என்ன பண்ணிடுறீங்க, ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்க சரிங்களா. இப்போ அந்த கடைக்காரன் இருபது சதவீதம் லெஸ் பண்ணாரு, இருந்தாலும் அவருக்கு பத்து பர்சன்டேஜ் லாபம் தான் வந்திருக்குது. சூப்பரு. அப்போ பத்து பர்சன்டேஜ் லாபத்தில் விற்றேன். அந்த புத்தகத்தில் எவ்வளோ குறிச்சிருந்தேன்னா நானூற்றி நாற்பது ரூபான்னு குறிச்சிருந்தேன். இந்த நானூற்றி நாற்பது ரூபாவால இதுல இந்த நானூத்தி நாற்பது ரூபாயில இருபது சதவீதம் தள்ளுபடி கொடுக்குறாங்க, பிளஸ் இதனால இவருக்கு வந்து பத்து சதவீதம் லாபமும் வருதுன்னு சொல்றான். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்போ அதோட அடக்க விலை என்ன? அடக்க விலைன்னா எவ்வளோ ரூபாய்க்கு அந்த புக்கு ஒரிஜினல், அந்த புக்கோட ஒரிஜினல் விலை என்ன? இதான் கேள்வி. புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட்டுங்க. இப்போ இந்த ப்ராசஸ்ல லாபமா நஷ்டமான்னு கேட்டா கடைக்காரருக்கு லாபம் தான். எவ்வளோ லாபம்? பத்து பர்சன்டேஜ் லாபம். கரெக்டா? இப்போ அசல் அப்படின்றது நூறு சதவீதம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ லாபம் பத்து சதவீதம்னா அசல் நூறு சதவீதமும் வந்துடுது, கூடவே ஒரு பத்து பர்சன்டேஜ் லாபமும் வருது. அப்போ மொத்தம் எவ்வளோ பர்சன்டேஜ்? நூற்றி பத்து பர்சன்டேஜ். அந்த நூற்றி பத்து பர்சன்டேஜை இப்படி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இது புரியுதா? ரைட். இப்போ இந்த நானூற்றி நாற்பது ரூபாய் ப்ராசஸ் இதில் குறிச்ச விலை இருக்கு, அதை டைரக்டாக இங்கே பக்கத்துலேயே எழுதிக்கிறேன். ஓகேவா? அதாவது நான் நானூற்றி நாற்பது ரூபா குறிச்சிருக்கு, அதில் இருபது ப இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணதாலையும் எனக்கு பத்து பர்சன்டேஜ் லாபம் தான் வந்திருக்குது. அப்போ இந்த ப்ராசஸில் லாபம் வந்திருக்கிறதால லாபத்துக்கு நேராக அந்த அமௌண்ட்டை போட்டுக்கிட்டேன், குறித்த விலையை. புரியுதா? சொல்கிற வார்த்தை தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ இதுக்கு எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணாங்க? இருபது பர்சன்டேஜ். அசல்னா நூறு சதவீதம், அதில் இருபது சதவிகிதம் தள்ளுபடி பண்றாங்க. இந்த தள்ளுபடினா குறைக்கிறதுங்க, கரெக்டா? நஷ்டம்னாலும் குறைக்கிறது தான். அப்போ நூறுல இருபதை கழிச்சுக்கோங்க, எண்பதுன்னு வரும். அதை இப்படி எழுதிக்கோங்க. புரியுதுங்களா? அவ்வளோதான். இதை மட்டும் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அசல் விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இப்படி கேட்டால் ஜஸ்ட்டு இப்படி ஒரு கிராஸாக போடுங்க. இப்போ எழுதுனது ஃபுல்லாக புரியுதா? இதெல்லாம் பர்சன்டேஜ், சரிங்களா? நூற்றி பத்து பர்சன்டேஜ், எண்பது பர்சன்டேஜ். பர்சன்டேஜ் ஒருங்கிணைச்சிட்டேன், இங்கே அமௌண்ட்டு இந்த பக்கம் எழுதிக்கிட்டேன், சரிங்களா? இப்போ வந்து இதை நான் சுருக்கணும். எப்படி சுருக்கணும்னா பிரச்சனையே இல்லை, ஜஸ்ட்டு கிராஸாக பெருகுங்க. அப்போது நானூற்றி நாற்பதையும் எண்பதையும் இப்படி பெருக்கிறேன். அதுக்கப்புறம் எது இரு சும்மா இருக்குது? நூற்றி பத்து, அதான் சும்மா இருக்குது, அதை அப்படியே வகுத்துருங்க, சரிங்களா? நூற்றி பத்து வகுத்துட்டேன், அவ்வளோதாங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஓர் பதினொன்று பதினொன்று நான் பதினொன்று நாற்பத்தி நாலு, நாலு எண்பது எவ்வளோ? நான் எட்டு முப்பத்தி ரெண்டு, ஒரு ஜீரோ போட்டால் முந்நூற்றி இருபது, அவ்வளோதான் ஆன்சர், சரிங்களா? எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை, ஒரே வினாடியில் ஆன்சர் போட்டுடலாம். தெளிவாக புரியுதுங்களா? கொஞ்சம் புரியல சார் அப்படின்றவங்க கூட அடுத்த கணக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இது எயித்து நியூ புக்கில் கொடுத்துருக்காங்க. என்ன கேள்வின்னா, ஒரு ஒலி பெருக்கி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றால் ஒரு நபருக்கு இருபது சதவிகிதம் நட்டம் ஏற்படுகிறது.
இருபது சதவிகிதம் லாபம் கிடைக்க அப் ஒலிபெருக்கிய அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும்? எயித்து நியூ புக்கில் கேட்டிருக்கான். என்னன்னா, நான் ஒரு ஸ்பீக்கர் வாங்கலாம் அப்படின்னு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம் போகிறேன், இல்லை எலக்ட்ரானிக்ஸ் கடைக்கு போகிறேன். அங்கே போயிட்டு அந்த ஸ்பீக்கர் எவ்வளோ சார்னு கேட்குறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாங்க. என்கிட்ட வெறும் எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபா தான் இருக்குது, கொடுக்கறதா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு அந்த ஸ்பீக்கர் வாங்கிட்டு வரீங்க. கணக்கு போட்டு பார்த்தா அந்த ஸ்பீக்கரோட விலை அவருக்கு இருபது சதவீதம் நஷ்டம்தான் வருது. சரிங்களா? அப்போ அவர் வாங்கின விலை சொல்ல எழுநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்றா எனக்கு வந்து இருபது சதவீதம் நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, இப்போ அந்த வியாபாரி இருபது சதவீதம் லாபத்தில் விற்கணும். ஏற்கனவே நம்ம நஷ்டத்தில் வித்தாச்சு ஒரு இருபது சதவீதம். இப்போ அடுத்த ஸ்பீக்கர் என்ன பண்ணோம், இருபது சதவீதம் லாபத்தில் விற்கணும். அப்போ அவர் எவ்வளோ ரேட்டுக்கு விற்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? ஓகே, இப்போ இது எப்படி இந்த மாதிரி கணக்கெல்லாம் டைரக்டாக கேட்பாங்க. இதில் மதிப்பு மட்டும் தான் மாற்றி ஒன்றா கேட்கலாம், மற்றபடி கான்செப்ட் இப்படியே இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க. இந்த எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் அப்படின்றத எதை குறிக்குது? நஷ்டத்தை குறிக்குது. ஆமாவா இல்லையா? புரியுதா? ப்ராசஸ் புரியுதா? இந்த எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றா கடைக்காரருக்கு நஷ்டம்தான். எவ்வளோ நஷ்டம்? இருபது சதவீதம் நஷ்டம். அப்போ அசல் நூறு சதவீதம், அதில் நஷ்டம்னும் போது குறையும், இருபது சதவீதத்தை குறைச்சிக்கணும். குறைச்சா எண்பது சதவிகிதம் வருமா? அப்போ எண்பது சதவீதம்ன்றது எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. இப்போ புரியுதா? போன கணக்கு கொஞ்சம் புரியலனாலும் இது தெளிவாக புரியும். சரி, இப்போ இந்த வியாபாரி என்ன பண்ணணும்னா இருபது சதவீதம் லாபத்தில் விற்கணும். அப்போ அசல் நூறு சதவீதம், லாபம்னா இருபது சதவீதத்தை கூட்டிக்கணும். அப்போ நூற்றி இருபது சதவீதத்துக்கு விற்கணும். அது எவ்வளோ விற்பாரு? இதான் கேள்வி. புரியுதுங்களா? எழுதுந்து தெளிவாக புரிஞ்சிச்சா? இந்த லைன் எழுதுந்து கரெக்ட். கான்செப்டை புரிஞ்சிட்டுனா ரொம்ப ஈஸி. இப்போ என்ன பண்ணுங்க, ஜஸ்ட்டு இப்படி ஒரு கிராஸாக ஒரு கோடை போடுங்க, ஒரு வட்டத்தை போடுங்க. இந்த கிராஸாக இருக்கிறத பெருங்க, வேற ஒன்றும் சொல்ல, கிராஸாக பெருங்க. சரிங்களா? அப்போது எழுநூற்றி அறுபத்தி எட்டையும் நூற்றி இருபதையும் இங்கே நான் பெருக்கிக்கிறேன். சரிங்களா? ஓகே, நூற்றி இருபது. சரிங்களா? ஓகே, இப்போ எந்த நம்பர் சும்மா இருக்குது? எண்பது சும்மா இருக்குது. அதை அப்படியே வகுத்துருங்க, அவ்வளோதாங்க. உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் வருன்றதுக்கு தான் இந்த மெத்தட் இப்படி இப்படி வச்சுட்டேன். வச்சுட்டு உடனே கிராஸாக பெருக்க சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இதை சுருங்கின ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதை பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இதில் பாதி நாலு, இதில் பாதி ஆறு அப்படின்னு வரும். இதில் பாதி ரெண்டு, நான் சின்ன சின்னதான்ற நீங்கள் ஒன்றும் உங்களுக்கு வேகமாக தெரிஞ்சால் செஞ்சுங்க, மூணு அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டில் பாதி ஒன்று அப்படின்னு வருமா? அப்போது எழுநூற்றி அறுபத்தி எட்டில் பாதி எவ்வளோ அப்படின்னு பார்த்தா எழுநூற்றி அறுபத்தி எட்டில் பாதி எவ்வளோ? முந்நூற்றி எண்பத்தி நாலு. முந்நூற்றி எண்பத்தி நாலு மனசுலேயே போடுங்க, பாதியாக மாற்றிட்டேன், அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கிட்ட என்ன இருக்கு? இங்கே மூணு இருக்கு, இங்கே முந்நூற்றி எண்பத்தி நாலு இருக்கு. முந்நூற்றி எண்பத்தி நாலு மூணு முறை போடணும். முந்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி நாலு மனசுலயே கூட்டுங்க. மூணு முறை கூட்டினா போதும், ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். இந்த பாருங்க, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. ஜஸ்ட் மூணு முறை முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இவங்க பாருங்க, முந்நூற்றி எண்பத்தி நாலு தானே, முந்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தி நாலு, அவ்வளோதான். மனசுலேயே கூட்டுங்க. நான் நான் கூட்டிங்க நீங்களே, அவ்வளோதான். இது கூட நான் உக்காந்து எக்ஸ்பிளைன் கொடுக்கணுமா? ரைட்டு, அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ ஒன்றும் கிளியராக தெரியுதுங்களா? அடுத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டால், இது எயித்து நியூ புக் பேக்கில் இருக்குங்க. ரொம்ப ஈஸியான கணக்கு. என்ன கணக்குன்னா, பூச்சட்டி ஒன்றை ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றா ஒரு பெண்ணுக்கு இருபது சதவிகிதம் லாபம் பெறுகிறார். இருபத்தஞ்சு சதவீதம் லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு எயித்து நியூ புக் பேக்ல கேட்டிருக்கான். இது அப்போ டைரக்டா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கொஸ்டின் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் இப்போ பாருங்க, உங்களுக்கே புரியும். ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சட்டி விற்குது. அப்படி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்றா இருபது சதவீதம் லாபம் வருதான். சரி, இன்னும் ஒரு இருபது சதவீதம் லாபம் வருது. அதாவது ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு விற்றா இருபது சதவீதம் லாபம் தான். இன்னும் பேராசை பிடிச்ச அந்த பொண்ணு என்ன பந்து இதை இருபத்தஞ்சு சதவீதம் லாபத்துக்கு விற்கணும் அப்படின்னா எவ்வளோக்கு விற்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதா? புரியுது. அப்போ இப்போ என்ன பண்ணலாம்? நல்லா கவனிங்க. இந்த மாதிரி மாடல் கேட்டாங்கன்னா இப்போ இது லாபம் தான். எவ்வளோ லாபம்? ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றாலே இருபது சதவீதம் லாபம். இப்போ லாபம்னா அசல் நூறு சதவீதம், லாபம்னா கூட்டிக்கணுமா? அந்த இருபதை கூட்டுங்க, நூற்றி இருபதுன்னு வரும். அப்போ நூற்றி இருபது சதவீதன்றது ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய். கரெக்டா? இப்போ என்ன கேட்குறாங்க? இது இருபத்தஞ்சு சதவீதம் லாபத்தில் விற்கணுமா? அப்போ அசல் நூறு சதவீதம், லாபம்னா இருபத்தஞ்சு கூட்டிக்கணும். அப்போ நூற்றி இருபத்தஞ்சு சதவீதத்தில் விற்கணும் அப்படின்னா எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். கரெக்டாக இப்போ புரியுதா நான் எழுது இந்த பேட்டர்னு? அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணுங்க, கிராஸாக பெருக்குங்க. அப்போது ஐநூற்றி இருபத்தி எட்டையும் நூற்றி இருபத்தஞ்சையும் மேலே பெருக்குங்க. இங்கே சும்மா ஒரு நம்பர் இருக்கும் தனியாக நூற்றி இருபது, அதை அப்படியே வகுத்துங்க. இப்போ சுருகுனா ஆன்சர். இந்த மாதிரி கணக்கு சுருக்கத்துக்கு தான் டைம் ஆகுமே தவிர போகிறது ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்க, எதில் அடிக்கலாம்? அஞ்சாயிரத்தில் அடிக்கலாமா? அடிக்கலாம். மூ அஞ்சு ஈரஞ்சு பத்து, மீதி எவ்வளோ இருக்கும்? பன்னெண்டில் பத்து போச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்தில் போடுங்க, இருபதுன்னு வரும். நான் மூ நாலஞ்சு இருபது, இருபத்தி நாலுன்னு வரும். இங்கே வாங்க, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, மீதி எவ்வளோ இருக்குது? ரெண்டு இருக்குது. பக்கத்தில் போட்டால் இருபத்தஞ்சுன்னு வரும். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. சூப்பர். நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் நான் அப்படியே பாதியை தான் மாற்றணும். ஏன்னா எந்த வாய்ப்பாடும் கரெக்டாக இருக்காது. இல்லை மூணாவது வாய்ப்பாடு அடிக்கலாமா? இல்லை நம்ம பாதியும் முதல் மாற்றிக்கலாம், அதான் பெஸ்ட்டாக இருக்கும். சும்மா வள வளன்னு பார்த்த இந்த இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு அப்படின்னு வரும். இந்த ஐநூற்றி இருபத்தி எட்டை பாதியாக மாற்றினா இரநூத்தி அறுபத்தி எட்டுன்னு வருங்க. கரெக்டுங்களா? சரி, அடுத்தது இந்த பன்னெண்டில் பாதி ஆறுன்னு வரும். ஐநூற்றி சாரி இரநூத்தி அறுபத்தி எட்டில் பாதி நூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு வரும். பாதி பாதியாக மாத்திரை, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஓகே, இந்த ஆறில் பாதி மூணு. அடடா, நூற்றி முப்பத்தி ரெண்டில் பாதி எம்பிட்டு வருது அப்படின்னு பார்க்கணுங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டில் பாதி வருமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக வரும். அப்போ அதில் அறுபத்தி ஆறுன்னு வரும். அம்பிட்டு தான் இங்கே முடிஞ்சு போச்சுங்களா? இன்னும் இருக்குதுப்பா. இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆ ஓர் மூணு மூணுங்க. ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஈர் மூணு ஆறு. அடடா, இங்கே எழுத்தே தெரியல. இருபத்தி ரெண்டுப்பா. கரெக்டுங்களா? கொஞ்சம் எல்லாம் நான் ரெண்டாம் வாய்ப்பாடு மூணாம் வாய்ப்பாடு யூஸ் பண்ணேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய வாய்ப்பாடு தெரிஞ்சால் பயன்படுத்திங்க. சரிங்களா? அப்போ எனக்கு முதல்ல இங்கே இருபத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. ரெண்டாவதாக வந்து இங்கே பாருங்கள், இருபத்தி ரெண்டு நான் தனியாக எழுதிக்கிட்டேன். இருபத்தஞ்சு இங்கே இருக்குது. சரிங்களா? இருபத்தஞ்சு இப்படி பெருக்கிங்க, அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு இருபத்தி ரெண்டா கூட இருபத்தஞ்சு பெருக தெரிஞ்சால் ஒரு செகண்டில் போட்டுடலாம். ஐயா எனக்கு தெரியாது சாமி அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த இருபத்தி ரெண்டு இருபதுன்னு மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பது, ஒரு ஜீரோ போட்டால் ஐநூறுன்னு வரும். கரெக்டா? அதாவது இருபத்தஞ்சா கூட இருபது பெருங்கணும், அது ஈஸி. ஏன்னா ரெண்டு வாட்டி இருபத்தஞ்சு போட்டால் ஐம்பது, ஒரு ஜீரோ போட்டால் ஐநூறு. கரெக்டா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இப்போ இந்த ரெண்டு இருபத்தஞ்சு எவ்வளோ? ஐம்பது. அந்த ஐம்பதை என்ன பண்ணுங்க, கூட்டிங்க, ஐநூற்றி ஐம்பதுன்னு வரும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், நான் பெருகிட்டேன். அடடே, புரியுதா பாருங்க. எனக்கு இருபத்தி ரெண்டா கூட இருபத்தஞ்சு பெருக தெரியலனா முதல்ல இருபதா கூட பெருக்கிடுங்க, ஐநூறுன்னு வரும். ரெண்டால பெருங்க, இருபத்தஞ்சு ரெண்டு வாட்டி போட்டால் ஐம்பதுன்னு வரும். கூட்டிங்க, ஐநூற்றி ஐம்பது எங்கிட்ட இருக்குதா பாருங்க. அவ்வளோதான் ஆன்சரு. டிக் பண்ணிட்டு போங்க. ஐநூற்றி அடடே, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த கணக்கில் அடிக்கிறதுக்கு தான் டைம் ஆச்சே தவிர போடுறது ரொம்ப எளிமையான கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு கணக்கு இப்போ ஹோம்ஒர்க்கை கொடுப்போம், போடுறீங்களா அப்படின்னு பார்ப்போம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். நாலாவது கேள்வி, இருபது சதவிகிதம் தள்ளுபடி பின்னரும் வியாபாரிக்கு பத்து சதவீதம் லாபம் கிடைக்கிறது. குறித்த விலை ரெண்டாயிரத்தி இரநூறு எனில் அடக்கு விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கொஸ்டினை நீங்கள் நல்லா உள்வாங்கினீங்கன்னா, ஒரு பொருள் நீங்கள் போகிறீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, அந்த கடையில் போய் இந்த பொருள் எவ்வளோன்னு கேட்குறீங்க, இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுபா கொடுங்கன்றாங்க. நீங்களும் ரெண்டாயிரத்தி இரநூறுபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு கேட்டிங்கன்னா உங்களுக்கு லாபம் தான், ஏன்னா இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கடைக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் பத்து சதவீதம் லாபம் வந்துருக்குது. அப்போ இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் லாபம் தான், கரெக்டாக இல்லையா? அப்போ இந்த லாபம்னும் போது பத்து பர்சன்டேஜ்னா அசல் நூறு, அதோட பத்து கூட்டினா நூற்றி பத்து, நூற்றி பத்துக்கு நேராக ரெண்டாயிரத்தி இரநூறு போட்டுக்கலாம். கரெக்டாக? கீழே என்ன பண்ணிக்கலாம், இருபது சதவீதம் டிஸ்கவுண்ட். டிஸ்கவுண்ட்னா குறைக்கணும். நூறில் இருபது வச்சுன்னா எண்பது, எண்பதை கீழே போடுங்க, கிராஸாக பெருக்குங்க, மீதி இருக்கிற நம்பரை கீழே வகுங்க, சுருங்க, ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரி, புரியுதா? நல்லா புரியுதுங்களா? அப்போ ஆன்சர் ஏ ஆயிரத்தி அறநூறு, பி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது, சி ஆயிரத்தி எட்நூறு, டி ரெண்டாயிரத்தி எண்பது. சரிங்களா? ஃபைனல் கேள்வி. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்விங்க. இது ஆப்போசிட்ல கேட்டிருப்பான். என்ன ஆப்போசிட்னா இங்கே பாருங்க, ஒரு கடைக்காரர் தனது வாடிக்கையாளர்களுக்கு இருபது சதவீதம் தள்ளுபடி தந்து இருபது சதவீதம் லாபம் அடைகிறார். அப்பொருளின் உண்மை விலை ஆயிரத்தி இரநூறு எனில் அப்பொருளுக்கு கடைக்காரர் குறித்த விலை எவ்வளவு அப்படின்னு எயித் வேர்ல்டு புக்கில் கேட்டிருக்கான். இப்போ நான் இந்த போன கொஸ்டினை கம்பாரிசன் பண்ணி சொல்றேன், என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு. இப்போ இந்த கணக்கு பாருங்க, இருபது சதவீதம் தள்ளுபடி தராங்க, அதனால பத்து சதவீதம் லாபம் வருது. குறித்த விலை ஆயிரத்தி இரநூறு. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு எல்லாமே குறித்த விலை தான் சொல்லியிருப்பான். சரிங்களா? அடக்க விலை தான் கொஸ்டின்ல கேட்டிருப்பான். ஆமாவா இல்லையா? அடக்க விலைனாலும் உண்மை விலைனாலும் ஒண்ணுதாங்க. சரிங்களா? ஒரிஜினல் பிரைஸ்னா முதல்ல சொன்ன பாருங்க, ஒரிஜினல்னா அதான் உண்மை விலை. சரிங்களா? அவன் அப்படி தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறான். சூப்பர்பா. ஸோ அப்போ இப்போ கணக்கு எல்லாமே கொஷினாக கேட்டது அடக்க விலை. ஆனால் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அடக்க விலையை கொடுத்துட்டு என்ன குறிச்சிருந்தான் அப்படின்னு கேட்குறான். அப்போ அப்படியே ஆப்போசிட்ல கேட்டிருக்காங்க. கரெக்டா இல்லையா? எஸ், அவன் ஆப்போசிட்ல கேட்டிருக்கான். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்கு எல்லாம் குறித்த விலையை கொடுத்துட்டு அடக்க விலை கேட்டான். இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் அடக்க விலையை கொடுத்துட்டு குறித்த விலை கேட்குறான். அதுதான் உண்மை விலை. சரிங்களா? அடக்க விலை உண்மை விலை ஒன்று தான். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்கும். அப்படியே ஆப்போசிட்ல கேட்டிருக்கான் அப்படின்னா இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க. ஸோ ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இந்த கணக்கை வச்சு நான் சொல்கிறேன். இப்போ பத்து சதவீதம் லாபம் வருதுன்னு சொல்லிட்டான். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நூற்றி பத்துக்கு நேராக ரெண்டாயிரத்தி இரநூறுன்னு வைப்போம். இதானே காமன். எஸ், கீழே இந்த எண்பதுன்னு வைப்போம். ஏன்னா இது இப்படி தானே நம்ம எழுதுவோம். இப்போ என்ன பண்ணுங்க, இப்படியே ஆப்போசிட்ல எழுதுங்க. எப்படின்னா இதை பாருங்க, நான் பாருங்க எழுதுறேன் பாருங்க, நல்லா கவனிங்க, ரொம்ப ஈஸி, பயப்பட தேவையில்லை. இதில் என்ன சொல்கிறான், ஒரு கடைக்காரர் வந்து ஒரு பொருளுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் தள்ளுபடி தராரு, அதனாலேயும் அவருக்கு லாபம் இருபது சதவீதம் லாபம் வருது. அப்போ அதோட குறித்த விலை கொடுத்துட்டு அடக்க விலை கேட்டால் நார்மலாக எப்படி போடுவோம், இந்த ப்ராசஸில் லாபமா நஷ்டமான்னு கேட்டால் லாபம். எவ்வளோ லாபம்? இருபது சதவீதம் லாபம். அந்த இருபதை இப்படி எழுதுனா எப்படி எழுதலாம், லாபம்னா அசல் நூறு, அதோட இருபது கூட்டினா நூற்றி இருபது சதவீதம் எழுதி இங்கே குறித்த விலை எழுதுவோம். கரெக்டா? கரெக்ட். அப்போ அங்கே எழுதாதீங்க, அப்படியே விட்டுருங்க. சரி, நெக்ஸ்ட் என்னன்னா
இங்கே பாருங்க, இருபத்தஞ்சி சதவீதம் தள்ளுபடி தராங்க. அப்போது தள்ளுபடினா குறைக்கணும். நூறில் இருபத்தஞ்சு கழிச்சிங்கன்னா எழுபத்தஞ்சுன்னு வரும். இதுக்கு நேராக உண்மை விலையை போட்டுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆயிரத்தி இரநூறு. சரிங்களா? புரியுதா இப்போ தெளிவா? அவ்வளோதான். சரிங்களா? இடத்த மட்டும் இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இப்போ அதே மாதிரி கிராஸாக தான் பெருக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதே மாதிரி கிராஸாக தான் பெருக்கணும். அப்போ நூற்றி இருபதையும் ஆயிரத்தி இரநூறையும் மேலே பெருக்குங்க, எழுபத்தஞ்சு கீழே வகுத்துருங்க. அவ்வளோதான், சிறப்பு வச்சுங்க. ஜஸ்ட்டு அந்த இடத்த மட்டும் இப்படி மாற்றிக்க சொல்கிறேன். புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? எதை கொடுத்தா அடக்க விலையை கொடுத்துட்டு குறித்து விலை கேட்டால் மட்டும் இப்படி. சரியா? அதுதான் ஒரே கணக்கு தான் இருக்குது, அதனால அது கொடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இதை சுருங்கின ஆன்சருங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரிங்களா? எதில் அடிக்கலாம்? அஞ்சாயிரத்தில் அடிக்கலாமா? பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. எதை அடிக்கலாம்? இதே அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, மீதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, பக்கத்தில் போட்டால் இருபதுன்னு வரும். அப்போ நாலஞ்சு இருபது. சரிங்களா? அடுத்தது நான் மூணாயிரத்தில் அடிக்கிறேன். ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. கரெக்டா? அடுத்தது இங்கே பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, வேறு எதுவும் பண்ண முடியாது, இங்கே அடிக்கிறேன். ஈரஞ்சு பத்து, மீதி எவ்வளோ இருக்கும்? ரெண்டு இருக்குது. பன்னெண்டில் பத்து போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு இருக்குல்ல, இப்படி போடுங்க. நாலஞ்சு இருபது, மீதி அந்த ஜீரோ. இப்போ இரநூத்தி நாற்பதை எட்டால் பெருக்குனா ஆன்சருங்க. இரநூத்தி நாற்பதை எட்டால் பெருக்கணும், இரநூத்தி நாற்பதை எட்டால் பெருக்கணும். இதை உங்களுக்கு பெருக்க தெரிஞ்சால் பெருக்கிடுங்க. இல்லை எனக்கு அவ்வளோ வேகமாக வராதுன்னா இங்கே பாருங்க, இதை இந்த எட்டை பத்துன்னு வச்சுக்கோங்க. பத்துன்னா ரெண்டாயிரத்தி நானூறுன்னு வந்துருமா? ஜஸ்ட் ஒரு ஜீரோ சேர்த்துக்கணும். பத்தாவது எதை பெருக்கினாலும் ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். கரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுத்தது இப்போ பாருங்க, இப்போ எட்டால தான் பெருக்கணும், நான் பத்தால பெருக்கிட்டேன். அப்போ இந்த இரநூத்தி நாற்பதுக்கு பக்கத்தில் ஒரு ஜீரோ போட்டுக்கணும்னா நெக்ஸ்ட் இந்த இரநூத்தி நாற்பது டூ டைம்ஸ் ஆகிக்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பதும் நானூற்றி எண்பது. அந்த நானூற்றி எண்பதை இதில் கழிச்சிடுங்க. கழிச்சிட்டா ஆன்சர், அவ்வளோதாங்க, ஃபினிஷ். புரியுதா? புரியுது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு வருமா? கரெக்ட், அவ்வளோதானேங்க. அவ்வளோதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இருக்குதான்னு பார்த்துருவோம். ஆப்ஷன் டி. ஆ இரு, என்ன கைக்கு ஒழுங்காக கழிச்சுனா முதல்ல கைக்கு இங்கே பாருங்க, கழிச்சுக்குவோம். அப்படியே வாங்க. இருபது, சாரி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கரெக்டா? எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கழிங்க, உங்களுக்கே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆப்ஷன் டி தான் சரியானது. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ப்ராசஸ் எல்லாம் ஒன்று தான். அவன் உண்மை விலை நீங்கள் குறிப்பு மாதிரி எழுதி வச்சுங்க. அவன் வந்து அடக்க விலை கொடுத்துட்டு குறித்த விலை கேட்டால் அந்த இடத்த மட்டும் மாற்றிக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? ஓகேங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அஞ்சு கணக்குனாலும் டிஃப்ரெண்ட்டான கணக்கு, ஒரு கணக்கு ஹோம்ஒர்க்கும் கொடுத்துருக்கேன். புரியுதா இல்லையன்றதை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கணக்கை பார்த்துருவோம். நான் இதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது சதவீதத்துக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் புத்தகத்தில் இருக்கிற எல்லா கணக்குமே உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா ரெண்டுலேருந்து மூணு கேள்விகள் கேட்குறான், டைரெக்டாகவே கேட்குறான். நம்ம எந்த கணக்கு விடுறோமோ அதை தான் அங்கே கொஸ்டினாக கேட்குறான். அதனால தான் மொத்தத்தையும் நான் திருவோம். மூணு கணக்குனாலும் மூணு கணக்கு டைரெக்டாக அப்படியே பார்த்து அடுத்த செகண்ட் ஷேடோ பண்ணிடணும். அதுக்காக தான் கொஞ்சம் லென்த்தாக போகுது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.